நாயகா சரணம்.
அரநாயகாரணம் அரசடி நாயகா ஏ நாயகாரணம் அரசடி நாயகா.
சரணம். சம்போ சம்போ நாயகா சரணம். சாமி ஓடிடும் பெருச்சாலி வாகனம் மீதிலேறி
ஐயா ஓடிடும் பெருச்சாலி வாகனம் இதிலேறி
சுவாமி ஒற்றை கொம்பை உடைத்து கஜமுகனை வாதைத்து
சாமி ஒற்றை கொம்பை உடைத்து கஜமுகனை விதைத்து
கஜமுக பிள்ளையாரே கதைக்கு வந்து அருள் புரிவாய்.
நாயகாச்சரணோ நாயகாச்சரணோ
அரசடினா ஏ சம்போ சம்போ.
நாயகாச்சரணோ நாயகா.
அப்பந்தான் பார்த்தார் மோகினி.
ஏ அம்மா மகனே,
மோகினியா இருக்கக்கூடிய பெருமாள் என்ன செய்கிறார்?
என்ன என்ன
இன்னும் போறவளை மறி மறி மறிக்காத, என் பிறந்த வீட்டை தேடி போறேன்.
அம்மா எனக்கு மேலுக்கே முடியல.
அம்மா உன் பிறந்த வீட்டை தேடி போறாத, அங்க போய் கஷ்டத்தான் படுவ.
சரி
ஏன் கூட அத்தானை நம்பி வா, உன்னை நல்ல முறையில வச்சு காலம் கழிப்பேன்.
சரி, சாம்பிராணியா இருக்காத
உனக்கு கை பிடிக்க தோழி, கால் பிடிக்க தோழி, சீவி பிடிக்க தோழி, சேலை கட்ட மட்டும் நான் வாரேன்
நல்லா இருக்கும், ஓவியமா இருக்கும்.
அப்படின்னு சொல்லுதான் ஐயா.
உன்னை சேலை கட்ட கூப்பிட்டேன்னு நினைச்சுக்கேன், ஓவியமா இருக்கும்.
அதுக்குள்ள இவ்வளவு பேசி பார்க்க
இங்க ஒரு உனக்கு பத்தாவது வரைக்கும் ரெண்டு சிமிக்கி கம்மல் வேற வாங்கி வச்சிருக்கேன். நீ இந்த காத்துல ஒண்ணு இந்த காத்துல ஒண்ணு போட்டேன்னு நினைச்சுக்கேன், உன் காது
அதுக்கு பாட்டி போட்டிருக்க தடயமே போதும்.
சிமிக்கி மாதிரி தெரியுது ஐயா.
சிமிக்கி தான் மாமா.
கிருஷ்ணன் கோயிலுக்கு தலையில கவுத்துவாங்க ஒரு
மாமா இது சிமிக்கி இந்த வேற இந்த அம்மா போட்டிருக்கிறது சேமா இருக்கு. நடுவுல இப்படி ஒரு முத்து போட்டு வந்தா சிமிக்கி மாதிரி சிமிக்கி மாதிரி இருக்கா? அதனால நான் அப்படித்தான் நினைச்சிருக்கேன்.
வெட்டு போட்டு ஓடிடுவோம். என்ன
எப்படியாவது எசக்கியம்மனுக்கு நீ ஆடிக்கிட்டே கொண்டு வந்து கலத்தி கூட என் பொண்டாட்டி அது காதுல அடுத்த வருஷம் போடணும். ஆடிக்கிட்டே வரணும். சும்மா வந்து கலத்தி வந்தாலும் நம்ப மாட்டாங்க. கொண்டு போ பொண்டாட்டி கொடு அப்படின்னு நீ சந்தோஷமா தரணும், நான் வாங்கிட்டு போனோம்.
சரி,
நம்ம முன்னால வந்து எதுவும் நேர்ந்துடாத.
சரிதா.
அப்படித்தாங்க.
பத்தியா எலுமிச்சை அதை தருவா.
சரி, எலுமிச்சை ஜூஸ் போட.
உனக்கு அடுத்த வருஷமே ஒத்தைக்கு ரெட்ட சூஸ் போடலையா, ரெட்ட பிள்ளை கிடைக்கும்.
சரி ஏத்தா, எலுமிச்சை பழம்னு சாதாரணமா சொல்லாத, அது அம்மாவுக்கு உகந்த கனி. அதுல இன்னொரு சக்தி இருக்குது. என்ன சக்தி தெரியுமா?
என்ன
எய்த்த வீட்டுக்காரன் பிடிக்கலன்னு நினைச்சுக்கோ, நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோ, ஒரு எலுமிச்சை பழத்தை எடுக்கணும், ரெண்டா நறுக்கி குறையா குங்குமம் தள்ளி அவன் வீட்டு முன்னால போட்டேன்னு நினைச்சுக்கோ.
உங்க எத்த வீட்டுக்காரன் மிளகான்னு வைப்பீங்களா?
போட்ட மறுநாள் ஊரே விட்டு ஓடி போவான்.
ஊரு விட்டு.
செய்வனை வச்சுட்டான்னு பயந்து போறான் பாரு.
ஆமா, அதை விட்டுட்டு இந்த இது பூசணிக்காய் இருக்கு பாத்தியா, அதை உடச்சு போடு.
அந்த எலுமிச்சை பழத்துல அவ்வளவு பவர். ஆமா, பழி கொடுத்ததாகி போகும்.
உன் கூடலாம் சேர்ந்தா
ஏதோ உள்ளுக்குன்னா பூரா அவ்வளோ பேர் வீட்டு இங்கே இங்கே ஒன்றா வச்சு
வேற வேலை வேலையை ஒரு வீட்டுக்கு வைக்க போனா 50,000 ரூபா வருது.
எம்மா மோகினி, இதுக்கு மேல நீ கவலைப்படாத,
வருமானம் ஜாஸ்தியா இருக்கு.
படாத.
என் கூட வா.
சரி அம்மா.
என்னே உன் கூட வந்துருவேன்.
சரி.
உனக்கு மூத்த தாரிகாரி ஒருத்தி இருக்கான்னு சொன்ன பவளக்கண்ணின்னு, அவ இருந்தான்னா என்னால வாக்கப்பட்டு வர முடியாது.
எடி பைத்தியக்காரி, நான் அவளை லிஸ்ட்லயே வைக்கல.
சொல்லுதேன் கேளு.
என்ன கிடையாது.
நீ வைக்கல, அவ வச்சிருக்கல.
மூத்த தாரிகாரி பவளக்கண்ணி கூட போக மாட்டேன்னு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் நீ பண்ணி கொடு, நான் உன்னை நம்பி வாரேன்.
சரி ஏம்மா இப்படி சொல்லியிருந்தா உன்னை அப்படியே அரை சத்தியம் பண்ணி உன்னை அரை பொண்டாட்டி ஆக்கியிருப்பேன்.
என்ன
ஒரு சத்தியம் பண்ணி உனக்கு தாலி கழுத்துல
அப்படியே உனக்கு தாலியை கட்டினா நீ எப்படி இருப்ப?
சுமக்க முடியாம அழுகிறான்.
அப்படி இருப்ப பாத்துக்கோ.
அதெல்லாம் வேண்டாம், சத்தியம் மட்டும் பண்ணித்தா.
சரி சரி.
சத்தியம்னா சொன்னா சும்மா லேசுப்பட்ட சத்தியம் இல்ல.
என்னதாய்?
திருப்பார் கடலுக்கு போ.
சரி.
திருப்பார் கடல் யாருக்கு உகந்த கடல்?
என் பெருமாள் மாயவன் கோபால கண்ணன் சூஸ்பரி வியாபாரி,
சூஸ்புரி அவர் இல்லையா, சூஸ்திர அவதாரி.
சுசுஸ்பரி அவதாரி.
திருப்பார் கடலிலே சென்று 10 முங்கு முங்கி கரையோர வா.
சரி சரி
மோகினி ஆகப்பட்ட நான் கரையில நிப்பேன்.
சரி.
10 முங்கு முங்கி கரையோர வந்து நின்று
நீ நிப்பன்னு சொன்னா நான் சென்னையில ஓடுற கூவாத்துல கூட முங்குக்கு ரெடி தான்.
முங்கிடுவேன். சாக்கடையில முங்கியா?
உன் அழகு அப்பேற்பட்ட அழகு.
ஓ, அப்பேற்பட்ட அழகு.
சத்தியம் தானே போடணுங்க.
ஆமா,
சத்தியம் சக்கரை பொங்கல் சாப்பிட்ட மாதிரி.
இப்படி சத்தியம் கிடையாதுடா.
ஆ ஆ சரி.
முத கதையை கேளு.
10 முங்கு முங்கி கரையில வா. உன் ஆள்காட்டி விரலை எடு, உன் தலையை 3 தடவை சுத்து.
சரி சரி சரி.
யாரக்கா கேட்டுக்கிட்டியா? உன் தலையை 3 தடவை சுத்தி உன் சரசிலே தொட்டு மூத்த தாரியோட போமாட்டேன்னு ஒரு சத்தியம் பண்ணி கொடு.
சந்தோஷமா. சரி சரி. இந்த ஒரு சத்தியம் போதுமா?
அவன் வாங்கின வரத்தை ஞாபகம் இருக்குதா?
அவன் வாங்கின வரத்தை மறந்துட்டான்.
பெண்ணை கண்டா
பேயே மன இறங்கும் போது 6 அடி மனுஷன் இறங்க மாட்டானா?
வாங்கின வரத்தையும் மறந்தான், ஆண்டவனை எரிக்கணும்னு வந்த வரத்தையும் மறந்துட்டான்.
அவன் வாங்கின வரம் எப்படி சிவபெருமான்ட்ட? அவன் ஆண்டவன் சிவபெருமான்ட்ட எப்படி வரம் வாங்கி இருக்கிறான்?
ஆள்காட்டி விரலை எடுத்து அவன் தலையை 3 தடவை சுத்தி சுக்கு சுக்கான்னு ஒடுங்கணும் சிரசு.
யாரு சரசுல நீட்டினாலும் அப்பேற்பட்ட வரத்தை வாங்கினவன் இன்னைக்கு மோகினி சொன்னாலும் மெய் மறந்து போய் நிற்கான்.
அந்த அரக்கன் மோகினியா இருக்க என் பெருமாள் அரக்கனை கொல்ல திட்டமிட்டு.
மோகினி மின்னழகும் பின்னழகும் மோகம் கொள்வார் 1000 பேர்கள்.
ஆமா,
அட்டேங்கப்பா, அட்டட்டட்டட்டட்டட்டட்டட்டா, என்ன அழகு, இத்தனை அழகு, கொண்டு மார்கள் கொட்டி அழகு.
என்ன
சொல்ல பார்த்து போனா கிட்டத்தட்ட
அவ எப்படி இருக்கா தெரியுமா?
எப்படி
நான் உங்கள் மோகினி. அவ்வளவு அழகா இருக்கா.
நீங்க ரெண்டு பேரும் சொல்ல பார்த்தா கிட்டத்தட்ட என் வீட்டுக்காரி அழகே வந்துருவா இருக்க.
நாம இப்போ அரக்கனை கொல்ல போறோம்.
இவ வீட்டுக்காரி அழகா இருக்காள மோகினி.
நீங்க அவ்வளோ அழகா வர்ணிச்சீல்ல.
நான் போய் திருப்பார்களை போய் சத்தியம் பண்ணி தாரேன்
அன்னைக்கு தான் பார்த்தேன் எங்க அத்தைய பூசணி விதையோட வந்திருந்தாங்க.
வள்ளி என்று சொல்லி அரக்கனாகப்பட்டவன் மோகினியிடம் சத்தியம் பண்ணி கொடுக்க வேண்டும் என்று எங்க வருகிறான் தெரியுமா?
சரி. ஆமா, எங்குமா வருகின்றார்?
அந்த திருப்பாற்கடல் ஆனதிலே
ஆனதிலே
ஏ தீவிரமா அரக்கன் ஓடி வாரான்.
ஏ ஓடி வாரா,
அவன் முங்கு வானா அரக்கன் முருகு வானா.
ஏ முழுகுவானா,
ஏ மூர்க்கமுள்ள அந்த வல்லரக்கே
ஏ வல்லரக்கே,
அவன் 10 முங்கு முங்குவானோ 10 முங்கு முங்குவானோ பாதிக்கு பாதி தலை நனையலைய.
ஏ முங்குவானோ, ஏ முங்குவானோ, முங்குவானோ.
ஏ முங்குவானோ அரக்க முங்குவானோ குளிப்பானோ.
அம்மோ என்ன
ஏன்னா மோகினி கரையில நிக்காளா போயிட்டாளான்னு அவனுக்கு தெரியல.
அவன் ஒரு முங்கு முங்குதான் மோதினி ஓடிட்டானா.
உயரமா எட்டி பார்க்கான், நிக்காளா.
ஏன்னா சொக்கனை விட்டு நம்ம கூட வந்தவா, நம்மளை விட்டு வேற ஒருத்தன் கூட ஓடிடக்கூடாது. எட்டி எட்டி பார்க்கான்.
இதையாச்சும் கொடுத்து மயக்கிருக்கலாம்.
ஆமா, அவ பிச்சு பூ கொடுத்தா உடனே வந்திருப்பான்.
ஆமா,
ஆமா, பிச்சு பூ என்ன போச்சு?
கனகாமரம் 10 முங்கு முங்கனா பாதிக்கு பாதி தலை நிலையிலேயே கரைக்கு வந்தாரக்க அவன் ஆள்காட்டி விரலை எடுத்தான்.
கனகாமரம். ஆமோ சரி. ஆமா.
தலைய 3 தரம் சுத்தி அவன் சரசிலே அவன் தொட்டான்.
ஆமோ சரி.
மூத்த காரிகோட போக மாட்டேன்னு சொல்லும் போது அரக்கன் தலை தெரிக்க அந்த கன்னிமார்கள் உழவை போட என் பெருமாள் கோபால கண்ணே மீண்டும் அவருடைய சொரூபத்தை எடுத்து ஆண்டவனை வந்து பார்த்தாரு.
ஆமோ சரி. ஆமோ சொருவத்தை எடுத்து எப்படி பார்க்கிறாரு?
மச்சான், மாடு மேய்ச்சது போதும், அரக்கனை கொன்னாச்சு, வாங்க நம்ம கைலாசம் போகலாம்.
என்ன பை. சரி, நான் மாட்டேன் மாட்டேன், நம்ப மாட்டேன்.
நம்ம மண்டையிலா அரக்கனை கொன்ற கோலத்தை எடுங்க.
ஆஹா, ஏன்னு கேட்கணும்.
என்ன
அரக்கன் யாரிடமும் இல்லாத வரத்தை வாங்கியிருக்கான்.
வாங்கியிருக்கான்?
அவன் வாங்கின வரம் தான் கடவுளோட சிரிச்ச தவிர கடவுளால கூட அழிக்க முடியாத வரம், அப்பேற்பட்ட வரம் தான் அரக்கன் வாங்கியிருக்கான்.
ஆமா சரி,
வாங்கின வரம் தான் சீரகத்தை விட சிரிச்சு, ஆனா சிவனாரால கூட அழிக்க முடியாது.
ஆமா, கொன்ற கோலத்தை எடுத்தா தான் வருவேன் என்று சொன்ன பொழுது அப்போ எடுத்தாரே கண்ணே ஒரு சோறு
ஆமோ ஆமையா ஏ
ஒரு சோறு ஒரு சோறு சாமி என் பேரு மலர்ந்த கோபாலனோ
ஒரு
சாமி ஒரு சோறு போ.
ஏ எம்பெருமான்
மீண்டும் என் பெருமாள் கோபாலக்கண்ணே மோகினி அவதாரத்தை எடுத்து காட்ட ஆண்டவனுக்கு ஆசை ஒருக்காமல் கட்டியணைக்க அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக என் ஐயாவாகப்பட்ட உமரி வன்னியடி சாஸ்தாவாக ஆளாளி ஓட்டி எப்படி எப்படி வந்து வரக்கிறார் தெரியுமா?
ஆமா சரி. கட்டி எனக்கு ஆமோ எப்படி எப்படி அம்மா வந்து வருகின்ற ஏ மதிமயங்கி மையாக்காதே, ஏ மகாதேவன் நிற்கும் போது, ஏ விந்தனது ஒழுகி வர, ஏ போக கூடாது, ஏ ஐயே நீ கையேந்த, ஏ ஐயனாக பிறவி சேர்ந்தான், ஏ ஐயனார் ஐயன், ஏ வன்னியடி சாஸ்தாவாக, ஏ ஐயன் பிறந்தாரே, ஏ அகில தெய்வம் காத்திடவே, ஏ சாஸ்தா அந்த வாயா.
மதிமயங்கி மையா சோக்கு ஏ மகாதேவர் நிற்கும் போது சாமி விந்தனது ஒழுகி வர அது வீண் போக கூடாதென்று ஏ ஐயன்று ஐயேந்த சாமி ஐயனாக பிரவேசினார். ஏ ஐயனார் ஐயனார் ஏ வன்னியடி சாஸ்தாவாக சாமி ஐயன் பிறந்தாரே. இந்த அகில தெய்வம் காத்திடவே தர்ம சாஸ்தா பிறந்தாரே. அந்த சங்கடங்கள் வீட்டிடவே ஏ வெள்ள குதிரை ஏறி ஏ வண்டியடி சாத்தாவும் இப்போ விளையாடி வாராரே.
ஏ எசக்கியா. ஏ வெள்ள குதிரையடி. ஏ வண்டியடி சாத்தாவோ. ஏ விளையாடி வாராரே.
அவருக்கு பொன்னால போனோலாம் ஏ சாமி பொன்பதிந்த தாவணமா அவருக்கு வெள்ளியால போனோலாம் ஓடியா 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 வெண்கலத்தால் தாவணமா எப்பா தங்கத்தால போனோலாம் ஏ வன்னியடி சாஸ்தாவுக்கு அவருக்கு தனிவயிற தாவணமா ஏ மச்சான் ஆனப்பட குதிரைப்பட ஏ வன்னியடி சாஸ்தாவுக்கு அவருக்கு ஐயங்காட்சி பேப்படையா சாமி முன்படையா பின்படையா ஓடியா ஏ வன்னியடி.
ஏ பொன்னால போனோலா. ஏ பொன்பதிந்த ராவணமோ. ஏ வெள்ளியால போனோலா. ஏ வெங்கலத்தா ராவணமோ. ஏ தங்கத்தாலே நூலோலா. ஏ வண்டியடி தாத்தாவுக்கு. ஏ தனிவயிர ராவணமோ. ஏ ஆனப்பட குதிரைப்பட. ஏ வண்டியடி தாத்தாவுக்கு. ஏ ஐயங்காஜி பேப்படையோ. ஏ முன்படையா பின்படையா.